ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ம கரோகரா.
தாரே நன கருப்பற்றூரிற் பிறவாரே கருப்பற்றூரிற் பிறவாரே கருப்பற்றூரிற் பிறவாரே கருப்பற்றூரிற் பிறவாரே கனக பாடோற்றுழலாரே கருப்பற்றூரிற் பிறவாரே கனக பாடுற்று உழலாரே திருப்போற்பாதத்து திருப்போற்பாதத்து அனுபூதி திருப்போற்பாத தனுபூதி திருப்போற்பா தனுபூதி சிறக்க பாலித்து அருள்வாயே திருப்போற்பாத தனுபூதி சிறக்க பாலித்து அருள்வாயே சிறக்க பாலித்து அருள்வாயே சிறக்க பாலித்து அருள்வாயே. பரப்பற்றாருக்கு உரியோனே பரப்பற்றாருக்கு உரியோனே பரப்பற்றாரு உரியோனே பரத்த பாலுக்கு அணியோனே பரப்பற்றாருக்கு உரியோனே பரத்த பாலு கணியோனே திருக்கை சேவ கொடியோனே திருக்கை சேவர் கொடியோனே, திருக்கை சேவர் கொடியோனே, திருக்கை சேவர் கொடியோனே, செகத்தீ சோதி பெருமாளே, திருக்கை சேவர் கொடியோனே, செகத்தீ சோதி பெருமாளே, ஜெகதி சோதி பெருமாளே, சிறக்க பாலித்து அருள்வாயே.
கருப்பற்றூரிப் பிறவாதே பொது திருப்புகழ். கரு பற்று ஊறி பிறவாதே, கருவிலே பிறப்பிலே ஆசை ஊறி நான் பிறவாமலும், கனக்கப்பாடுற்று உழலாதே, மிகவும் பாடு உற்று கஷ்டங்களை வருத்தங்களை நான் அடைந்து திரியாமலும், திரு பொற்பாதத்து அனுபூதி, திரு முக்தி செல்வமாம் உனது அழகிய திருவடி அனுபவச் சிந்தனையை நினைவு விருப்பத்தை சிறக்க பாலித்து அருள்வாயே, நான் சிறப்புற எனக்கு பிரசாதித்து அருள் புரிவாயாக. பரப்பற்றாருக்கு உரியோனே, பரப்பு ஆசை பெருக்கு அற்ற பெரியவர்களுக்கு உரியவனே, பரத்து அப்பாலுக்கு அணியோனே, மேலானதாய் யாவற்றையும் கடந்து அப்பால் உள்ள இடத்துக்கு அருகில் உள்ளவனே, திருக்கை சேவல் கொடியோனே, திருக்கரத்திலே சேவல் கொடி கொண்டவனே, ஜெகத்தில் ஜோதி பெருமாளே, உலகிலே ஜோதி பொருளாம் பெருமாளே, உனது அழகிய திருவடி சிந்தனையை நான் சிறப்புற எனக்கு பிரசாதித்து அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.